வரும் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பொது தேர்தலுடன் இணைந்து தீபகற்ப Malaysia வில் உள்ள மக்கள் சபாவுக்கு திரும்புவதற்காக ஏர் ஏசியா மூன்று நாள் நிலையான கட்டண சலுகையை வழங்குகிறது. நவம்பர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரை முக்கிய உள்நாட்டு இடங்களிலிருந்து சபாவுக்கு செல்லும் விமானங்களுக்கு மட்டுமே நிலையான கட்டணம் பொருந்தும். எட்டு வழித்தடங்கள், இருபத்தி நான்கு விமானங்களை உள்ளடக்கிய நான்காயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட இருக்கைகள் இதில் அடங்கும் என்று ஏர் ஏசியா தெரிவித்துள்ளது. கோலாலம்பூரில் இருந்து கோத்தா கினாபாலு, சண்டகான், தவாவ் அல்லது லாபுவான் வரை பறக்கலாம். மேலும் ஜொகூர் பாருவில் இருந்து கோத்தா கினாபாலு, தவாவ் வரை, அதேபோல் கோத்தாபாரு பினாங்கிலிருந்து கோத்தா கினாபாலு வரை இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரிங்கிட் ஒரு வழியாக அனைத்து கட்டணங்களும் அடங்கும் என்று ஏர் ஏசியா நிறுவனம் அறிவித்துள்ளது.